வாங்க மிஸ்டர் உக்ரைன் சிலோசியஸ், இருங்க.
அமெரிக்கா ட்ரம்ப் வணக்கம்.
வணக்கமா. நன்றி இல்லாதாக்கள்
என்ன நன்றி இல்லையேன்னு சொல்றீங்க?
எவ்வளோத்த தந்திருப்பேன் உங்களுக்கு?
ஏன் தந்தது காணாதா?
நாங்க தான் உங்களுக்கு தந்துறாங்க.
ஆ, அதுக்கு நான் காட்டி நன்றியெல்லாம் காணுமென்னு தான் நினைக்கிறேன்.
நன்றி ஒரு வார்த்தை சொன்னீங்களே நன்றி.
நன்றி அவருக்கு சொல்லியாச்சு.
எத்தனை கோதுமமா தந்துறாங்க தெரியுமா உங்களுக்கு?
கோதுமை மாவு ரொட்டி சுட்டாங்க, அடுத்த நாள் பழுதா போச்சு.
கோதுமமா இல்லாட்டி ரொட்டி இல்லாம நாக்கு வந்து செத்துருப்பீங்க.
சரி, அதை விடுங்க. முதல் பிரச்சனை இப்போ என்ன பிரச்சனை அதை சொல்லுங்க.
பிரச்சனை தான் பிரச்சனை இங்க.
பிரச்சனையே இல்லாத பிரச்சனையாக்குறதானே உங்களோட வேலை.
எங்கடா அப்படி இல்லை, நாங்க நீட்டா ஆக்கள், நீங்க நீட்டா இருங்கோ.
நல்ல நீட்டான ஆக்கள் ஏற்கனவே தெரியும் தானே. அந்த ஒரு சின்ன நாட்டை அநியாயமாக்கினீங்க, இப்போ ரெண்டு நாட்டை அநியாயமாக்க வந்துட்டீங்க.
மூன்றாம் உலக போற நீங்க உருவாக்குறீங்க.
தம்பி, அதை உருவாக்குறதுக்கு காரணமே நீங்கள் தான்.
எங்கட ஆயுதம் இல்லாட்டி நீங்க ரெண்டு கிழமையில தோத்துருப்பீங்க.
நாங்கள் ஆயுதம் பண்ணதே அவர்கிட்ட அவர்கிட்ட பண்ணாங்க.
யார்கிட்ட வாங்கினீங்க? யாரு?
நீங்கள் ஆயுதம் கொடுக்காட்டி சண்டையே நடக்காது.
நாங்க கொடுத்தாடிக்கு நாடே இருக்காது உங்களோட நாடு.
நல்ல நாடு, எல்லா நாட்டையும் அழிக்கிறது தானே உங்களோட வேலை.
என்ன எல்லா நாடையும் நடிக்கிறது? எல்லா நாட்டுக்கும் பாதுகாவலர்கள் நாங்கள்.
ஆ, அந்த ஆப்கா ஆகா ஆகா என்ற ஒரு நாட்டுக்கு போனீங்க, சுரண்டினீங்க, வந்துட்டீங்க.
இப்படியெல்லாம் கதைச்சு கொண்டு தெரியாதுங்க, தெரியும் தான் வேலையை பார்த்து விட்டுருவோம்.
ஆ, நல்ல வேலை. முதல் உங்களோட வேலையை நீங்கள் பார்த்து வந்தீங்கன்னா எல்லா நாடும் ஒழுங்காக இருக்கும்.
வெளியே போங்க முதல், வெளியே போங்க.
ம், வெளியெல்லாம் போயிடலாம். அது இது பொது சொத்து.
என்ன பொதுச்சொத்து இது? எங்க இடம்?
என்ன தம்பி, இது உங்களோட இடமா?
ஓ, நாங்க தான் இங்க வைக்கிற சட்டம்.
ஆ, நல்ல சட்டம்
இங்க இடங்களுக்கு வரைக்கும் கோட் போடணும்னு தெரியாத
தம்பி. இது எங்கட உடம்பு, நாங்கள் கோட் போடுவோம், சட்டை போடுவோம், அவுத்து போட்டும் பெறுவோம். அதுக்கு நீங்கள் யாரு?
கால் அடிபடுது.
அது எங்கட கால் வேணுமெண்டா உங்களோட ஆளாங்காலம் மாற்றி வைங்க. இது இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. சொந்த காலில் நிற்கிற சொந்த காலில் நிற்கிறன்ற பேர் தான். ஆனால் எல்லா நாட்டுட கால்லையும் தான் நீங்கள் நிற்கிறீங்க.
அளந்து கதைங்கோ, என்ன அளக்க வேண்டியதாக இருக்கும்.
நான் வளர்ந்த அப்புறம் கதைப்பேன்
வளருங்க முதல்.
தம்பி. முதல் கொஞ்சம் யோசிங்கோ. எல்லாட்ட தயவுலையும் தான் நீங்கள் இருக்கிறீங்க. மாவை மட்டும் வச்சோண்டு மாஃபியா கும்பல் செஞ்சோண்டு இருக்கிறீங்க. இங்கே
எல்லா நாட்டிலேயும் நான் இப்போ கொடுக்க வேண்டியதை கட் பண்ணதால நடந்த விஷயங்கள் தெரியுமா? இப்போ
என்ன உடுக்க வேண்டிய அதை கட் பண்ண நாங்கள் எண்ணெயை கட் பண்ணவே
எண்ணெயை கட் பண்ண போறீங்களா? அங்கே கனடா வர்ற வாடு தெரியுமா? குடிக்க இல்லாம
தம்பி கனடா விடுங்க தம்பி. இப்போ எல்லாமே எண்ணெய் தான் முக்கியம். எங்கிற எண்ணெயில் தான் எல்லாமே வருது.
அம்பே ஐம்பது வருஷத்துக்குரிய எண்ணெயை பதுக்கிட்டோம் நாட்டுக்கு.
எங்கே வதக்கி வச்சுக்கிங்க?
உங்களோட நாட்டில் இல்லாத எண்ணெய் கூட எங்களோட நாட்டில் இருக்கு.
ஆ, அதுக்கு ஒரு நெருப்பு தட்டியை கொளுத்தி போட்டு விட்டோம்னா சரி, உங்களோட மொத்த நாடும் சரி. திட்டமெல்லாம் அவங்கள்ட்ட இருக்குது. ஆ, இருமல் மருந்து கூட வா காசு இல்லாமல் இருமி கொண்டு தெரியுது. இதுக்கு எல்லாம் வந்து காய்ச்சி கொண்டு இருக்கு என்னோட. ம்,
இருமல் மருந்து இல்லாம கனடா தான் இருக்கு. நீங்களும் இருக்க போறீங்க இருமல் மருந்து இல்லாம.
இருமல் இந்த வேலை, ஒரு செருமல் இந்த வேலை, வெளியில் எழுப்பி போறீங்க நாங்கால.
எங்களோட உற்பத்தி தான் பாதி உலக நாடுகள் குடிச்சு கொண்டு திரியுறீங்க. நன்றி இல்லாம காய்க்கிறீங்க.
ஆ, உங்களோட உற்பத்தி பாதி மட்டுமா? மீதி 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 யாருக்கு போகுது?
அதுவும் எங்களோட நாடு தான் இல்லாம இருக்கு. குளிருக்கு ஊ நடுங்கி கொண்டு.
எந்த எந்த சாமானாலும் அழிக்க வேணுமோ அந்த சாமானை முதல் கொண்டாடுறது யாரு?
ஆறு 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 அம்பே இப்படிக்கெல்லாம் காய்க்கக்கூடாது
நீங்கள் தான், நீங்கள் தான் தம்பி. நீங்கள் ஒரு பொருளாதார பொருளா பெரிய பொருளாதாரத்தை உள்ள வச்சு நினைச்சோண்டு இருக்கிறீங்க. ஒவ்வொரு நாடும் தங்களோட சாமான் கொடுக்குறத கட் பண்ணால் உங்களோட நிலைமை சரி. ம்,
அம்பே. இப்போ கொஞ்சம் வருமானங்களை தான் உங்களுக்கு கட் பண்ணியிருக்கோம். அதுக்கே திண்டாட்டம் உலக நாடுகள்
நாங்களும் கொஞ்சத்தை கட் பண்ணி விட்டுருவோம், தெரியும் தானே?
கட் பண்ண ஏழுமா ஒரு அறிக்கை காணும் முழு பேரும் உள்ள போவீங்க.
ஏழு மேலும். சரி, ஓகே. லாங் வீடியோக்கு காணும்னு நினைக்கிறேன்.